பூண்டு மிளகு முட்டை சுக்கா இது போல் செய்து பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், ரசம், அடுத்தது எல்லா விதமான வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ பூண்டு பற்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு உரலில் தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க இந்த முட்டை சுக்காக்கு. பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பூண்டு தான் இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்கறது. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பூண்டு பார்த்திங்கன்னா லைட்டாக செவந்து வரட்டுங்க, அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை மட்டும் வேக வச்சிங்கன்னா போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். இப்போ அடுப்பை நான் மீடியமாக வச்சு தாங்க வதக்கிட்டு இருக்கிறேன். நான் வேக வச்ச முட்டையை வந்து தோல் எடுத்துட்டு இது போல் கோடு போட்டு வச்சுக்கிறேங்க. நான் ஒரு அஞ்சு முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது போல் கோடு போட்டு நீங்கள் இது செய்யும்போது இதில் மசாலா பிடிச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபுல்லாக எல்லா முட்டையும் இது போல் கோடு போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு இந்த மசாலா கரிஞ்சிராமல் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா லைட்டாக வதக்கிக்கிறேன். சிம்மில் தான் கண்டிப்பாக வச்சு வதக்கணும், இல்லைனா மசாலா கரிஞ்சிரும். ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே முட்டையில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சேர்த்துனா போதும். இப்போ நம்ம வேக வச்சு கோடு போட்டு வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப அதிக நேரம் நீங்கள் வைக்க தேவையில்லை, ஒரு மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லாஸ்ட்டாக அதில் கொத்தமல்லி தலையை சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான செம்ம டேஸ்ட்டான பூண்டு மிளகு முட்டை சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம், அடுத்தது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கருவேப்பிலை பூண்டெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இதே போல் செய்து பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்ல மறந்து.